அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். இன்று காலையில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து ஒரு காலேஜ் பசங்க, கல்லூரி பசங்களிடம் உரையாடுவது போல் ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் ஒரு தம்பி எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, அவர் என்ன ஒரு ஈஸியான கேள்வி தான் அவர் கேட்கிறார் சீமான் அவர்களிடம். கச்சத்தீவை எப்படி மீட்பது? கச்சத்தீவு மீட்பு மீட்பு தேர்தலுக்கு தேர்தல் அறிவிக்கிறார்கள். ஆனால் இதுவரை மீட்கவில்லை. நீங்கள் அதிகாரத்திற்கு ஆட்சிக்கு வந்தால் அந்த கச்சத்தீவை எப்படி மீட்பீர்கள் என்று அவர் தெளிவாக கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? உண்மையாலுமே அந்த தம்பி வந்து ஈஸியாக கேட்டிருக்காரு, கச்சத்தீவை எப்படி மீட்பீங்க? ஏன்னா மத்திய அரசு துணை இல்லாமல் கச்சத்தீவை, அவரும் சொல்றாரு, அதே சொல்றாரு. கேள்வியும் எழுப்பிட்டு அதற்கான பதிலையும் சொல்றாரு. மத்திய அரசின் துணை இல்லாமல் கச்சத்தீவை மீட்க முடியாது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி கச்சத்தீவை மீட்பீர்கள் என்று சீமான் அவர்களிடம் வந்து அந்த தம்பி மிக தெளிவான கேள்வியை கேட்குறாங்க. ஆனால் இவர் என்ன பதில் சொல்றாரு தெரியுமா அதுக்கு? கச்சத்தீவா தம்பி, நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன்னா நெய்தல் படையை அமைப்பேன். நெய்தல் படையை அமைச்சு நான் வந்து அதுக்கு வந்து கல்வி தகுதியெல்லாம் எதுவும் தேவையில்லை, படிப்பறிவு கல்வி தகுதி எதுவும் தேவையில்ல, நீங்கள் வந்து மார்பளவு உயரம் கீரம் எதுவுமே தேவையில்ல. உனக்கு வந்து துப்பாக்கி சுட தெரிஞ்சால் போதும், போட்டு ஓட்ட தெரிஞ்சால் போதும். மீனவர்களை நான் வந்து நெய்தல் படையில் சேர்த்து நான் அங்கே போய் எல்லையில் நிற்க வச்சுருவேன். நிற்க வச்சுட்டா எவனாவது தமிழனை வந்து தொட்டு போடுறான்னு சொல்லி சும்மா அடிப்பேன், பிச்சுக்கிட்டு ஓடுவான். இதுவாங்க கேள்வி. இது உங்களால் முடியுமா? இது என்ன இந்தியாவில் உள்ள அண்டை மாநிலம்னு நினச்சிக்கிட்டீங்களா? கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இவர்கள்னு நினச்சிக்கிட்டியா? இது உள்நாடுன்னு நினச்சிக்கிட்டியா? சீமான் அவர்களே, இது வந்து வெளிநாடு. இந்தியா என்பது வேறு நாடு, இலங்கை என்பது வேறு நாடு. இது இரு நாட்டுக்கும் உள்ள சம்பந்தம்? இந்த கச்சத்தீவை எப்படி மீட்பது என்று சொல்லாமல், நான் நெய்தல் படையை அமைப்பேன், நான் வந்து மோதிப்பார்றான்னு சொல்லிருவேன் அப்படின்னு இந்த இளைஞர்கள கை தட்டும் விதமாக. ஏன்னா இளைஞர்களும் யோசிக்கிறதில்ல. ஏன்னா உண்மையாலுமே இப்படிதான் இருக்குமோ? ஏன்னா அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கிறதில்ல இந்த இளைஞர்களுக்கு. இளைஞர்களே.